அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ்க. நான் சென்ற பதிவில் சூரியன், சந்திரன், குரு, தசாநாதனின் நட்சத்திர பலாபலன்கள் இவை பற்றி கூறியிருந்தேன். இந்த பதிவில் மற்ற கிரகங்களுடைய பலாபலன்களை பற்றி பார்ப்போம். ஆதியிலே வேதியனும் மகிழ்ந்து சொன்ன அருமறையின் ஜோதிடமாம் ஜோதிடத்தை சாதியிலே முதலான ராமர் வாக்கியம் தவறாமல் சத்குருவின் பாதம் போற்றி. சோதியிலே ஜெகஜோதி ஜோதியான ஜோதிடமாம் நவகிரக ராசி பார்க்க நீடுலைகள் நன்மை துன்பம் நேர்மறை பலன்கள் எடுத்து கூறி என்பது பாடல். கோ லட்பன கோநகரங்களே, கோ லட்பன கோநகரங்களே, மே லட்பன வியந்திரை வேலைசுள் கோ லட்பன கோ நகரங்களே. கோ என்பது அரசன், லட்பன கோ நகரங்களே என்பது நாட்டையாளும் மன்னன். மே லட்பன வியந்திரை வேலைசுள் கடல் கடந்து சென்று வாணிபம், தொழில், வருமானம், தனம், பொருள் இவைகள் தேடப்பட்டு எவ்வாறு ஒரு மன்னன் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு நன்மைகளுக்குட்பட்டு, வாழ்வாதாரங்களுக்குட்பட்டு, தொழில் முன்னேற்றங்களுக்குட்பட்டு அன்றாட வாழ்வாதாரங்களுக்கு தேவையான அனைத்து உடைமைகளும் கொடுக்கப்பட்டு பாதுகாக்கப்படுகின்றதோ அதை பொறுத்து குற்றங்கள், தண்டனை இவைகள் பரிசீலிக்கப்பட்டு சரி செய்து நிர்வகிக்கப்படுகின்றதோ அதை போன்று ஒரு மனித வாழ்வியல் ஜனன ஜாதகத்தில் சாயா கிரகங்களும் நிழல் கிரகங்களுமான வக்கர தன்மையற்ற கிரகங்களான ராகு கேது ஒரு மனித வாழ்வின் முக்கிய அங்கமாக செயல்படுகிறது என்பது முன்னோர்கள் கூற்று. இங்கு நாம் காலபுருஷ தத்துவப்படி மேஷம், சிம்மம், தனுசு இந்த ராசிகளில் பிரவேசிக்கின்ற பரணி, பூரம், பூராடம் சுக்கிரனின் அதிபதி நட்சத்திரங்களான பரணி, பூராடம். இந்த நட்சத்திரம் கல்வியில் தனித்தன்மை வாய்ந்தது. செயல், ஆற்றல், வல்லமை, கட்டுமானம், ஆக்கம், அறிவு, திறமை, தொழில் வல்லமை, குடும்ப நிர்வாகம் அனைத்து பல்வேறு விதமான முன்னேற்றங்களை பெற்றிருந்தாலும் தனக்கென்று குடும்ப அமைப்புக்கு பின்னிட்டு தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கோ தன்னுடைய முன்னேற்றத்திற்கோ தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு மண்ணோ மனையோ தனிப்பட்டு அமைக்க இயலாத ஒரு சூழ்நிலையில் வாழ்வாதாரத்தை மேற்கொள்ளும் நட்சத்திரங்களே பரணி, பூராடம்.
இவர்கள் தன் பெற்றோர்கள் வாழ்ந்து விட்டு சென்ற அந்த மண்மனை, வாழ்வாதாரம், அவற்றின் வழித்தடம் இவைகளை பின்பற்றியே நடக்கும் தன்மை கொண்ட இவர்களுக்கு இந்த காலகட்டம் புதிய முயற்சியிலையும் தொழில் முன்னேற்றம், சட்டத்திட்ட வழக்குகள், குற்றவியல் வழக்குகள் பரிசீலிக்கப்பட்டு நிலையான ஒரு மண்மனை, தன்னுடைய பூர்வ புண்ணியம் இவற்றினுடைய பங்கீடுகள் சரி செய்யப்பட்டு நிலையான பலன் பெறக்கூடும் என்பது பலன். அடுத்து பூரம் சுய கட்டுப்பாட்டில் தனிப்பட்டு இயங்கக்கூடிய, அவ்வளவு சீக்கிரம் பிறர் கருத்தை நம்ப தயாரற்ற ஒரு தன்மையில் இயங்கக்கூடிய நட்சத்திரமாக இருந்தாலும் தன்னுடைய வாழ்வில் இன்று தன்னை ஈன்ற பெற்றோர்களின் முழு பலனை பெற இயலாத நட்சத்திரமாகும். தனக்கென்று இருப்பிடம், மண் மனை அவ்வளவு சீக்கிரம் அமைக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய குடும்பத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகள், உடல் ரீதியா, மன ரீதியா, நோய் ரீதியா, பொருளாதார ரீதியா, இருப்பிட ரீதியா, மண் ரீதியா, தொழில் ரீதியா ஏற்பட அனைத்து இடையூறுகளுக்கும் நிவர்த்தி செய்யும் காலகட்டம் என்பது இதன் மூலம் அறிவிக்கின்றேன். அடுத்து செவ்வாயின் நட்சத்திரங்களான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். மிருகசீரிடம் அறிவாற்றல் பொருந்தியது, தெளிவான சிந்தனை உடையது, தன் குடும்பத்தை முன்னேற்றம், தொழில் அபிவிருத்தி, வாழ்வாதார மேம்பாடு, நிர்வகிக்கூடிய தன்மை அனைத்திலும் ஆற்றல் பெற்றிருந்தாலும் தன்னுடைய குடும்ப வாழ்வில் இடைவெளி ஏற்பட்டு பெற்றோர்கள் பாசங்கள் இழக்கப்பட்டு, மனைவி மக்களின் பாசங்கள் இழக்கப்பட்டு தன்னுடைய வாழ்வுக்கே கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய இந்த கால நேரமானது மீண்டும் முன்னோர்களுடைய அனுகிரகம், குடும்ப அனுகிரகம், பிள்ளைகள் அனுகிரகம், உறவு அனுகிரகம், மக்கள் அனுகிரகம், நட்பு அனுகிரகம், அனைத்து பலன்களும் பெரும் காலகட்டம். சித்திரை தனிப்பட்ட புத்திசாலித்தனமுடைய, தெளிவான ஆற்றலுடைய, தன்னுடைய தேவைகளை மட்டுமே சரியாக பார்க்கக்கூடிய, தான் உண்டு தன் வேலை உண்டு தன் குடும்பம் உண்டு என்று இருக்கக்கூடிய ஆற்றலும் அறிவும் உடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் இப்படி இருக்கக்கூடிய தன்னார்வமுடைய நட்சத்திரத்திற்கு பல்வேறு விதமான குற்றம் குறைகளை சரி செய்யும் காலகட்டம். அவிட்டம் எதிலும் சிந்தித்து செயல்படக்கூடிய தெளிவான ஆற்றலுடையது. எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றி அடைந்த பிறகே பிறருக்கு தகவல் கொடுக்கும் அற்புதமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திற்கு இன்று உடல் ரீதியாய் மன ரீதியாய் நோய் தாக்கம் ஏற்பட்டு பல்வேறு இடையூறுகளால் பண விரயங்களும் குடும்ப பாதிப்புகளும் மன உளைச்சல்களும் தடுமாற்றங்களும் ஏற்பட்டு பிற்பகுதி நிறைவு காணக்கூடும். அடுத்து புதன், ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ஆயில்யம் சர்வ வல்லமை கொண்டது. வீம்பு வைராக்கியத்தை விட வாழ்வின் முன்னேற்றத்தை எப்படி செயல்படுத்துவது என்பது சிந்திக்க தெரியாத ஆளுமை கொண்ட அறிவாற்றல் பொருந்திய நட்சத்திரமாக இருந்தாலும் இன்று தனக்கென்று குடும்பம் அமைத்து வாழ்க்கை வாழுகின்ற பொழுது திருமண தடைகள், வாரிசு தடைகள், தொழில் தடைகள், இருப்பிட மண்மனை தடைகள் இவற்றை பற்றி பரிசீலிக்கின்ற பொழுது அந்த பரிசீலனைக்குட்பட்ட ஒரு நற்பலாபலன்கள் இந்த காலகட்டங்களில் மன நிறைவுடன் நடைபெறும் என்பதும் பலன். அடுத்து ராகுனுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி, சதயம். இதில் திருவாதிரை இந்த காலகட்டங்களில் தன்னை ஈன்ற பெற்றோர்கள் வாழ்ந்து விட்டு சென்ற பூர்வீகம் என்று சொல்லக்கூடிய மண்மனை, பொருளாதாரம் மற்றும் இருக்கக்கூடிய ஆசிகள் இவைகளில் பங்களிப்பு என்று சொல்லக்கூடிய பங்கீடு என்று தனிப்பட்ட முறையிலே கோரிக்கைகளை முன்வைத்து சட்டம், வழக்குகள், உறவுகள் பகைமைகை, உடன்பிறப்பு பகை, உறவு பகை, வெளியூர் பகை அனைத்து பிரச்சனைகளையும் சந்தித்த பிறகு தன்னுடைய பூர்வ புண்ணிய பங்கீடுகளை பெற்று மனநிறைவடையும் ஓர் பகுதி. அடுத்து தன்னுடைய கணவன், மனைவி, பிள்ளைகள் இவற்றினால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல்கள், தாக்கங்கள், இடையூறுகள், அவமானங்கள், பொறுக்க முடியாத சூழலில் தனக்கே உடல் ரீதியான நோய் தாக்கங்கள், குடல் சம்பந்தப்பட்டது, வயிறு சம்பந்தப்பட்டது, கைகால் சம்பந்தப்பட்டது, இவற்றினால் பல்வேறு விதமான தொல்லைகள் ஏற்பட்டாலும் அவற்றுக்கு ஒரு தீர்வு காணும் காலகட்டம் என்பது இதன் மூலம் அறிவிக்கின்றேன். அடுத்து சுவாதி, தனிப்பட்ட புத்திசாலித்தனம், வீம்பு வைராக்கியத்திற்கு அப்பாற்பட்ட நட்சத்திரம். தனக்கென்று வாழ்வு பயணம் முழுமையாக வெற்றியடையாத ஓர் நட்சத்திரம். வாழ்வமைந்தாலும், வாரிசு பெற்றாலும், நிலையான தொழில் அமைந்தாலும், நிலையான இருப்பிடம் மண்மனை பெற்றாலும், நல்ல பெற்றோர்கள் இருந்தாலும், நல்ல உறவுகள் இருந்தாலும் அனைத்திலும் வெறுப்புணர்வு ஏற்பட்டு தனிப்பட்ட முறையில் தனிமையில் வாழும் ஒரு நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் செயல்படும். அப்படி செயல்படக்கூடிய இந்த நட்சத்திரத்துக்கு முழு பலன் பெறும் இந்த காலகட்டம் மன நிறைவுடன் தெல்ல தெளிவான வாழ்வாதார முன்னேற்றம் பெறக்கூடும் என்பது ஐதீகம். அடுத்து சதயம். எதிலும் ஏமாளித்தனம், இயல்பான பண்பு, உபசரிப்பு, உபசாந்தம், பக்குவமான பேச்சாற்றல், இனிமையான சாரீரம் அனைத்தும் கொண்ட இந்த நட்சத்திரம் தன்னுடைய வாழ்நாளில் முன்னோர்கள் என்ன விட்டு சென்றார்களோ அனைத்து பொன், பொருள், மண், மனை, குடும்ப உறவு, மனைவி, மக்கள் இவைகளை அனைத்தும் இழந்து திரியக்கூடிய இந்த நட்சத்திரத்துக்கு மனப்பேதமை அடைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மன நிறைவான நிலையான ஒரு இருப்பிடம், நிலையான தொழில், நிலையான முன்னேற்றம் பெறக்கூடும் காலகட்டம். அடுத்து அஸ்வினி, மகம், மூலம். அறிவாற்றலும் சிந்தனையிலும் உயர்வு பெற்ற நட்சத்திரம் அஸ்வினி.
ஞானம் என்று சொல்லக்கூடிய அறிவாற்றலால் இன்றைய காலகட்டங்களில் குழம்பி நிற்கும் இந்த நட்சத்திரம் ஒரு சிறப்பு ஆய்விலே வெற்றியடையும் காலகட்டம். மகம் பூர்வ புண்ணியத்தினால் விலகியிருக்கும் காலகட்டம். மூலம் குடும்ப தடுமாற்றம், தொழில் தடுமாற்றம், உறவு தடுமாற்றம், மக்கள் தடுமாற்றம், மக்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான இடையூறுகள், கண்டங்கள், பேச்சு, வாதம், குற்றம், தடை இவை அனைத்தும் பரிசீலித்து சரி செய்யும் காலகட்டம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.